ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, சதா சர்வ காலமும் என்னையே நினைத்து என்னுடைய நாமத்தையே உச்சரித்து செயல்பட்டு கொண்டிருந்தாலும் உன் மனதில் ஆழமாக புதைந்து கிடக்கும் கவலைகளில் இருந்து உன்னால் வெளியில் வர இயலாமல் தவிக்கும் நிலைமையை பார்த்து என் நெஞ்சம் பதறுகின்றது தங்கமே. நீயும் நான் கூறும் அறிவுரைகளின்படித்தான் நடக்கின்றாய், அதில் எந்த குறையும் இல்லை. ஆனால் நடந்து முடிந்த சில விஷயங்களை, வழிகளை உன்னால் மறக்க முடியாமல் நித்தமும் நீ கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கின்றாய். அதை பார்ப்பதற்கு எனக்கே மிகவும் கஷ்டமாக இருக்கின்றது தங்கமே. நடந்து முடிந்தவைகளை பற்றி இன்னும் எத்தனை நாட்கள் தான் யோசித்து கொண்டிருப்பாய்? அதற்காக எத்தனை நாட்கள் தான் கண்ணீர் வடித்து கொண்டிருப்பாய்? நடக்கக்கூடாததெல்லாம் நடந்து விட்டது, நடக்க வேண்டியது அனைத்துமே நின்று விட்டது. துன்பங்களை எல்லாம் நீ சந்தித்து முடித்து விட்டாய் போதும் என்ற அளவிற்கு. நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்களுக்கு எதிரில் தைரியமாக நின்று சாதிக்கும் நீ உண்மையில் கோழை போல அழுகின்றாய். அழுகாதே தங்கமே. உன்னை இந்நிலைக்கு உட்படுத்தியவர்கள் தன்னிலை உணரும் காலம் நிச்சயமாக வரும். நீ இழந்ததையெல்லாம் வேறு வழியில் உன்னை வந்தடைய உன் அப்பா நான் வழி செய்வேன். அத்தனை கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு என் அப்பா நிச்சயம் அனைத்தையும் சரி செய்து விடுவார். இன்னும் என்னுடைய நிலை எவ்வளவு கீழே இறங்கினாலும் என் அப்பா இருக்கின்றார் என்று கூறுகின்றாய் அல்லவா? உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? நீ பார்த்து கொண்டே இரு. உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைக்கின்றேன். உன் குழந்தைகளால் உன்னை மேன்மை அடைய செய்கின்றேன். என்னை நம்பு. எல்லாவற்றையும் மனதில் அடியில் புதைத்து வைராக்கியத்துடன் வலம் வா தங்கமே. நீ என்னுடைய குழந்தை, நிச்சயம் நல்ல நிலைக்கு வந்து அனைவரின் மத்தியிலும் நன்றாக வாழ்வாய். என்னுடைய ஆசீர்வாதங்கள் உன்னுடன் எப்பொழுதும் இருக்கும். நீ கலங்குவதை பார்த்து என் மனம் துடிக்கின்றது தங்கமே. இனிமேல் உன்னை கண் கலங்க விடமாட்டேன். எதுவும் நிரந்தரமில்லை, எல்லாம் ஒரு நாள் மாறும். உன்னை விட்டு நான் மட்டும் எப்பொழுதும் மாறவே மாட்டேன். நீ எந்த மூலையில் இருந்தாலும் உனக்கு நடக்கவிருக்கும் அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருப்பேன். இனி நீ செல்லும் மகிழ்ச்சி பாதையில் உன் அப்பா நானும் உன் அருகில் இருந்து உன் கைகளை பிடித்து கொண்டு நடப்பேன்.
நீ உன் வாழ்க்கையில் கொடிக்கட்டி பறப்பாய். என்னை முழுமையாக நம்பி என்னுடைய நாமத்தை உச்சரித்து தினமும் என்னையே நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்கும் உன்னை கோபுரத்தின் உச்சியில் நிறுத்துவேன் தங்கமே.